ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நம்மை சந்திக்க வைத்திருக்கிறார், அவருடைய தயவு பெரியது. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபைகளுக்காக, தயவுகளுக்காக, இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 9வது சங்கீதத்தில் 13வது வசனம் இப்படியா சொல்லுகிறது: மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சீயோன் குமாரத்தின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினாலே களி கூறும்படிக்கு. அல்லேலூயா. மரண வாசல்களிலிருந்து நம்மை தூக்கி விடுகிற கர்த்தரா. அல்லேலூயா. உண்மையாகவே சத்தியம் சத்தியம்தான். ஏசுசாமி ஏசுசாமி தான், தெய்வம் ஏசுசாமி மட்டும், மனுஷன் மனுஷன்தான், மனுஷன் மட்டும் மனுஷனாக தான் இருப்பான். அல்லேலூயா. ஆனால் மனுஷனுக்கும் தெய்வத்துக்கும் வித்தியாசம் உண்டு. மனுஷன் எதிராளிக்கு எப்போ என்ன நடக்குமோன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா சத்ருவே, வேதம் சொல்லுகிறது, சந்தோஷப்படாதே அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. சத்ருவே சந்தோஷப்படாத, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் 7 முறை, எத்தனை முறை ஆனாலும். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆனால் தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில மரண வாசல்களிலிருந்து நம்மை தூக்கி விடுகிற தெய்வமாக இயேசு சுவாமி இருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளை, நேற்று தினத்தில் கூட பெரிய ஆக்சிடென்ட் ஒன்று. இமை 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 பொழுது கர்த்தர் என்னை அப்படியே அப்படியே அந்த என்னுடைய வாகனத்திலிருந்து ஜம்ப் பண்ணி வெளியே கொண்டு வர செய்தார். என் வாகனம் மாத்திரம்தான் அடிபட்டது. எனக்கு எந்த விதத்திலும் ஒரு கீறல், ஒரு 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 இந்த முடி அளவிற்கு கூட ஒன்றுமே ஆகாதபடி கர்த்தர் என்னை ஒரு தகப்பனை போல தோள் மேலே சுமந்தார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இப்படி நம்மை தூக்கி எடுக்கிற தெய்வம் தான் இயேசு சுவாமி. அந்த இயேசு சுவாமியை தான் சியோன் குமாரத்தினுடைய வாசல்களிலே துதிக்கப்பட வேண்டுமா? ஒவ்வொரு வாசல்களிலும் துதி காணப்பட வேண்டுமா? எப்படிங்க துதிக்கிறது? என்ன சபையில் கூட பாருங்களேன், துதிங்க, வாயை திறந்து துதிங்கன்னா என்ன துதிக்கிறது? நான் என்ன சொல்கிறேன், உனக்கு ஆண்டவருடைய நாமம் தெரியலனா கூட பரவாயில்ல, உனக்கு செய்த அற்புதங்களை நினச்சி துதி, அதிசயங்களை நினைத்து துதி. இன்னைக்கு காலையில் கூட ஃபோன் பண்ணுறாங்க ஒரு சகோதரி. இன்றைக்கு காலையில், பாஸ்டர், நான் வீட்டு வேலை செய்கிற பொண்ணு, உங்கள் சர்ச்சு வழியாக தான் போவேன், ஆண்டவே உங்கள் சர்ச்சு வழியாக தான் போவேன், என்னம்மா சொல்லுமா அப்படின்னு. பாஸ்டர், எனக்கு 4 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு பாஸ்டர். ஒரு சகோதரி, உங்கள் சபைக்கு வர சகோதரி சொன்னாங்க, நீ அந்த வழியாக தானே போகிற, சபை திறந்திருக்கும், திறந்திருக்கும் போதெல்லாம் போயிட்டு உள்ளே போயிட்டு பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டு உட்காந்து ஒரு 2 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு போ, கர்த்தர் உனக்கு குழந்தைய கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படியே அதை அப்படியே நம்பி நான் வரும்போது போகும்போதெல்லாம் நீங்கள் சபையில் இருந்திருக்கிறீங்க, ஜனங்க இருந்திருக்கிறாங்க, சபை திறந்திருக்கும் போதெல்லாம் நான் உள்ளே வந்து உங்ககிட்ட நேராக நான் ஜெபம் பண்ணிட்டு போயிருக்கிறேன். உட்காந்து ஒரு 2 நிமிஷம் கூட நான் ஜெபம் பண்ண மாட்டேன், ஏன்னா வீட்டு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு ஓடுருவேன். ஆண்டவர் செய்த அற்புதம் என்ன தெரியுங்களா பாஸ்டர்? நான் இப்படி வந்த காலங்களிலே கர்த்தர் எனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து பிரசவ காலத்தை கர்த்தர் குறித்திருக்கிறார் பாஸ்டர் அப்படின்னாங்க. இன்னைக்கு காலையில் இதெல்லாம் நினச்சி தாங்க நம்ம துதிக்கணும். இதெல்லாம் நினச்சி தான் நம்ம துதிக்கணும். சத்துரு வந்து அதை செய்யவே மாட்டான். சத்துரு எரிச்சலாக தான் இருப்பான் எப்போதும். அல்லேலூயா. இவர் நல்ல திடகத்தமாக கர்த்தருடைய நாமத்தினால உட்காந்துட்டு இருக்கு. மரண வாசலிலிருந்து கர்த்தர் என்னை தூக்கி எடுத்தார், அதனாலே நான் துதிக்கிறேன். இந்த அருமையான சகோதரிக்கு 4 வருஷமாக குழந்தை இல்லாத ஒரு ஏழை சகோதரிக்கு கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் பாருங்க. பிரசவ காலத்தையும் குறிப்பிட்டாராம். இன்னும் 15-20 நாளுக்குள்ளே பிரசவம் நடக்க போகிறதாம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவன் எவ்வளோ பெரிய, அவங்க சொல்கிறாங்க, நானும் என் பிள்ளைய வந்து சாட்சி சொல்லுவோம் பாஸ்டர். அல்லேலூயா. இதெல்லாம் நினச்சி தான் துதிக்கணும். கர்த்தர் செய்த அற்புதங்களை நினச்சி. கர்த்தர் என்னை மரண வாசல்களில் என்னை தூக்கி எடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடிப்பட்டவர் பாருங்க, காருக்கு கீழே அடிப்பட்டவர் ஒரு பெரியவர் இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்கிறார். 10-8 எலும்புகள் உடைந்து போய்விட்டது. கர்த்தர் நீதிமானுடைய எலும்புகள் ஒன்று முறிக்கப்படுவதில்லை என்று சொன்னாரே, கர்த்தர் நீதியாய் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்கிற அஸ்திபாரங்களும் அசைகிறது, அசைக்கப்படுகிற நீதிமான் என்ன செய்வான்? ஆனாலும் கர்த்தர் கூட இருந்து அவனை காப்பாற்றுவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். துதிங்க, நல்லா துதிங்க, கர்த்தருடைய நாமத்தை துதிங்க, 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 துதிங்க. கர்த்தர் எல்லா மரண கட்டுகளை உடைப்பார், மரண வாசல்களையும் தூக்கி எடுப்பார், அற்புதங்களை செய்வார், விடுதலையோடு கூட நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, அடியேனை மரண வாசலிலிருந்து கர்த்தர் மரண ஆண்டவரை இக்கட்டிலிருந்து ஆண்டவரை மரண கட்டிலிருந்து கர்த்தர் நேற்று தினத்திலே கர்த்தர் தூக்கி எடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன், தூக்கி எடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் உம்மை துதிக்கட்டும், ஆராதிக்கட்டும், உம்முடைய நாமத்தை உயர்த்தட்டும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும், ஆசீர்வதி விடுதலையோடு கூட கர்த்தர் நடத்துவீராக. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இந்த சாட்சிகளை கேட்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தாரே. இந்த பிரசவ காலத்துக்காக காத்து கொண்டிருக்கிற மகளுக்கு சுக பிரசவம் நடக்க கிருபை செய்வீராக. உடைய கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவர். மகளுடைய தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்தியும், ஆசீர்வாதம் நல்ல பலத்தை கர்த்தர் கொடுத்து வழி நடத்தும். இப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன், ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளை, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் துதிக்கிற பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றும். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் சொல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.